உலகெங்கிலும் இருக்கும் Iraiva channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சார், உலகத்தில் இன்னைக்கு வந்து மூன்று நான்கு விஷயங்கள் ஒன்று கூட ஒன்று சேர்ந்துருக்கு. என்ன விஷயம் சார்? செல்வ வளம், உடல் நலம், குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி, இது எல்லாமே வந்து எனக்கு வேணும். நல்லா இருக்கணும் சார், நல்லா ராஜா மாதிரி இருக்கணும், நல்லா செலவு பண்ணணும், நல்லா என் ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருக்கணும், அவளும் நானும் அவ்வளோ இணக்கமாக இருக்கணும். அதே நேரத்தில் எனக்கு வேணுங்கிற ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கணும். இதெல்லாம் தான் எல்லார் லைஃபுமே. இதை பாதிக்கிற பெரிய ஃபேக்டராக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அப்போது மற்றவர்கள் பார்வையிலேருந்து தப்பிக்க நம்மளுடைய வீட்டை சுற்றி ஒரு காபந்து பண்ணி வச்சுக்கிட்டோம்னா, மற்றவங்க யாரும் திருஷ்டிப்படாத மாதிரி வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதைத்தான் இந்த கண்டென்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ எதெல்லாம் வந்து திருஷ்டி நம்ம பாதிக்காமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் பண்ண போகிறோமோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். திருஷ்டி பாதிக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? சிம்பிளான விஷயம். வாசலில் வரும் பொழுது வாசலில் வரும் பொழுது ஒரு கண் திருஷ்டி கணபதி, ஒரு கண் திருஷ்டி கணபதியோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கண்ணை இருக்கிற அமைப்போ, அந்த கண்ணை ரொம்ப பயங்கரமாக வச்சிடாதீங்க. ஒரு சின்ன ஒரு அதை அதனுடைய திருஷ்டியை எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் வைக்கலாம். படிகார கல் நிறைய பேர் வீட்டில் மாட்டி வைக்க, இதெல்லாம் நம்ம ஒரு கெத்துக்கு அசிங்க நினச்சி பண்ணாமல் இருக்கோம். பட் ஆனால் அந்த கருப்பு கலர் நூலில் கல், அந்த கைத்தில் படிகார கல் மாதிரியான ஒரு பரிகாரம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம், உங்களுக்கு திருஷ்டிக்கு எதிரான ஒரு விஷயம். இது வாசலில் கண்டிப்பாக இருக்கணும். வாசல் நுழைஞ்ச உடனே ஒரு சுவாமி படத்தை பார்த்துட்டு தான் உள்ளே வரணும். அந்த சுவாமி படம் உங்களுக்கு என்ன தரும் அப்படின்னா திருஷ்டியிலிருந்து விடுதலை தரும் ஒரு விஷயம். ரெண்டாவது, வாசல் படிக்கட்டில் ரெண்டு பக்கமும் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் பலி மாதிரி குங்குமத்தை தடவி வைக்கிறது. வாசல்ல நீங்கள் அந்த மாதிரி விபூதி பட்டை மாதிரி போட்டுக்கிறது. அந்த வாசல் நிலப்படியில் ஒரு பள்ளியோ, பள்ளி படம் சூப்பர் பள்ளி படம், அந்த மாதிரி ரெண்டு பள்ளி மாதிரியான அமைப்பை உருவாக்கி வைப்பது உங்களுக்கு என்ன அப்படின்னா தெய்வாம்சத்தை அந்த இடத்துல எப்பயுமே நிலைத்து வைத்திருக்கும். வாசல் படிக்கட்டிலேயே மூன்று விதமான மாலைகள் இடலாம். ஒன்று ஏலக்காய் மாலை, ஏலக்காய் மாலை போட்டுக்கிறது சிறப்பான செல்வ வளத்தை தரக்கூடிய திருஷ்டிக்கம் செல்வ வளத்தையும் அது தரும். அல்லது உங்களுக்கு எலுமிச்சம்பழ மாலை, உக்ர தேவதை ஏதாவது பார்த்து ஒரு பிரத்யங்கரா மாதிரி தேவதை ஏதாவது பார்த்து அவங்க மடியில வச்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் அப்படியே மாலையாக போட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த வாசலை அது பத்திரமா பார்த்துக்குவோம் என்பது நம்பிக்கை. பெரும்பாலும் அம்பாள் கழுத்தில் நீங்கள் பெரிய ஒரு உக்ர ஒரு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மனை பார்க்க போகிறேன், சமயபுரம் மாரியம்மனை பார்க்க போகிறேன் அப்படின்னா என்னன்னா பெரிய ஆளுயர மாலை வாங்கிட்டு போங்க. அந்த அம்பாளோட மேலே அந்த ஆளுயர மாலையை போட்டுட்டு அந்த மாலையை அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு வாசலில் இப்படி அழகாக கட்டுங்க. எப்பயுமே வீட்டு வாசலில் மாலை இருந்துக்கிட்டே இருக்கணும். மாலை இருந்துக்கிட்டே இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி வருவா. அந்த உக்ர தேவதையுடைய கழுத்தில் போட்ட மாலைங்கிறதுனால கெட்ட சக்திகள் உள்ளே வரவே வராது. Simplest treatment. இந்த மாலைக்கு பின்னாடியே நீங்கள் போடுற அந்த சின்ன சின்ன மாலையெல்லாம் மறைஞ்சிக்கும். ஸோ that பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவும் இருக்கும். அதே நேரத்தில் அதுக்குள்ளே என்ன இருக்கும்னா, நீங்கள் போட்ட அந்த வெட்டி வேறு மாலை, வெட்டி வேறு மாலையும் வாசலில் போடலாம். சங்கு மாலை, சின்ன சின்ன கிளிஞ்சல்லாம் கட்டி சங்கு மாலை, அதுவும் லக்ஷ்மி சங்கு மாலை கட்டியிருந்தா அதுவும் வந்து இந்த மாலைக்கு பின்னாடி மறைஞ்சிரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். எலுமிச்சம்பழ மாலை, இந்த இத்தனை மாலையோடு நீங்கள் உள்ளே நுழையிறீங்க. ஒரு வீட்டை கற்பனை பண்ணிக்கிங்க, அந்த வீட்டு வாசல்லேருந்து நுழையிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு திருஷ்டி பரிகாரம். ஸோ நுழைஞ்சோன்னா இல்லை, இப்போ நுழையிறதுக்கு முன்னாடியே நீங்கள் செருப்பு விடுற இடம், எப்பயுமே செருப்பை வந்து வீட்டு வாசலுக்கு ஏற்ற மாதிரி விடாதீங்க. லக்ஷ்மிக்கு பிடிக்காது, லக்ஷ்மி வரமாட்டா. வீட்டுடைய லெஃப்ட் சைடு செருப்பை விடுறது நல்லது. சார் இதெல்லாம் எங்களுக்கே தெரியும் சார், யார் சார் விடுறாங்க? நம்ம வீட்டு விருந்தாளிகள் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அப்படி கச்ச கச்சன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த செருப்பு ஸ்டாண்டு மாதிரி வச்சு பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அவங்களுக்கு சொல்லி கொடுங்க, வீட்டு வாசல்ல செருப்பு விடக்கூடவே கூடாது. அது பார்த்துங்க. அது திருஷ்டி பரிகாரத்தை என்னமோ சொல்ல வந்தீங்களே. ஸோ அப்போ அந்த செருப்பு ஸ்டாண்டு பக்கத்தில் ரெண்டு மண் தொட்டி வச்சு அதில் நல்ல முற்கள் இருக்கக்கூடிய குரோட்டன்ஸ் வைங்க. குரோட்டன்ஸ் செடி, சிகப்பு கலர் பூ பூக்கிற குரோட்டன்ஸ் செடி, அதுதான் இந்த திருஷ்டி அப்சர்வ் பண்ணும். அது மாதிரி கரு நீல கலர் குரோட்டன்ஸ் செடி திருஷ்டி அப்சர்வ் பண்ணும். அதில் முள் இருக்கணும். அந்த முள்ளை பார்க்கும்போது ஏ என்ன குரோட்டன் செடி, நாங்கள் வீட்டு வாசல்லே முள் செடி வச்சிருக்காங்களே ஐயேன்னு ஒரு அந்த முகத்தை சுளிக்கும் போது என்ன ஆகும்னா அந்த திருஷ்டி போயிடும். இப்போ கோயில் இருக்கு, கோயிலில் வந்து சில சிலைகள் வந்து ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் ரொம்ப அழகா இருக்கான். அந்த இறைவனுடைய அழகை பார்த்து நீங்க சிலாயிக்கும் போது சுவாமிக்கு திருஷ்டி பட்டுட்டே இருக்கும். அப்போ அந்த கோயிலை பார்த்து அந்த இடத்த பார்த்துட்டு இது என்ன இப்படி இருக்கு அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க மூஞ்சி சுழிச்சிட்டிங்கன்னா அந்த கோயிலுக்குரிய அந்த திருஷ்டி கழிஞ்சிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதெல்லாம் சிற்ப சாஸ்திரம். அந்த மாதிரி அந்த வீட்டை அந்த குரோட்டன் செடி, முள் இருக்கிற குரோட்டன் செடி நீங்க பார்க்கும்போது ரைட், வீட்டுக்குள்ளே நுழையிறீங்க. அந்த நிலவாசப்படியை தாண்டி உள்ளே நுழையிறீங்க. நுழைஞ்ச உடனே என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வடக்கு ஈசான்ய மூலை, அதாவது ஈசான்ய மூலையில வடகிழக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நவதானியம், நவதானியத்தை ஒரு துணியில கட்டி அந்த நவதானியத்தை தொங்க விட்டுருவோம். அந்த இடத்துல நவதானியம் வெளியே தெரியாமல் இருக்கிறது நல்லது. சின்னதாக அழகாக தொங்க விடுங்க. இல்லை சார் நான் வீடு ஃபால் சீலிங் பண்ணிட்டேன் சார், சரி ஃபால் சீலிங் குள்ளியே கூட வைங்க, அது வந்து பார்த்தா வெளியே தெரியாம தான் இருக்கணும். அந்த நவதானியம், அந்த நவதானியம் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே ஒரு வைப்ரேஷன் கிரியேட் ஆகும் என்பது ஒரு நம்பிக்கை. நவதானியம் வந்து கெட்ட சக்திகளை அப்சர்வ் பண்ணிடும். ஒரு நாள் பீச்சுக்கு போறீங்க, பீச்சுக்கு போயிட்டு கடல் தண்ணியை ஃபுல்லாக பிடிச்சிட்டு வந்துருங்க. ஒரு வாட்டர் can நிறையா பிடிச்சிட்டு வந்து அதுக்குள்ளே மஞ்சள் போட்டு மஞ்சளை நல்லா குலுக்கி அந்த கடல் தண்ணியை வீட்டுக்குள்ளே தெளிச்சு வைங்க. தெளிச்சு வைக்கிறது என்ன ஆகும்னா வீட்டுக்குள்ளே வர்றவங்களுடைய திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கான பெரிய நம்பிக்கை அது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஏதாவது கெட்ட சக்திகள் நடமாடுற மாதிரியே இருக்கு, என்னன்னே தெரியல, இந்த வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் நல்லா இருக்கு சார், வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே அப்படியே டிப்ரெஸ் ஆகுது. நூற்றுக்கு எண்பது பேர் கம்ப்ளைண்ட் இதுதான். நான் வெளியே போனால் நல்லா இருக்கேன் சார், இந்த வீட்டுக்குள்ளே இந்த வீட்டுக்கு என்னைக்கு நான் குடி மாற்றிட்டு வந்தனோ வந்த நாள்லேருந்து நல்லா இருக்கேன் சார், இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா என் ஒய்ஃபோட சண்டை போடுறேன். இதுக்கெல்லாம் ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ அதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானையினுடைய சிறுநீர் பார்த்தீங்கன்னா யானை பாகன் இருப்பான், அவன்கிட்ட கேட்டிங்கன்னா பிடிச்சி கொடுப்பான். அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலில் யாருக்கும் தெரியாமல் ஒரு நாள் விடிய காத்தால பண்ணணும். இதை சும்மா லைட்டாக அப்படி தெளிச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த தீய சக்திகள் என்பது இல்லாமல் போகும். இது வந்து ஒரு ஐந்து செவ்வாய்க்கிழமை பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஒரு வாட்டர் கேனை பிடிச்சிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படி தெளித்து விடுங்க. தெளித்து விடுறது நல்லது.